சொர்க்கத்தில் சோறு போட்டுக் கொண்டிருக்கும் புரட்சி கலைஞர் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளரும் எங்கள் மரியாதைக்குரிய கடவுளுமாகிய கேப்டன் அவர்களை இந்த நேரத்தில் வணங்கி, கழகத்தின் காவல் தெய்வம் ஜான்சி ராணி வீரமங்கை மக்கள் தலைவி எங்கள் அண்ணியார் அவர்களின் ஆணைக்கிணங்க அவர்கள் ஆசியோடு ஆசியோடும் கழகத்தின் துணை செயலாளர் மரியாதைக்குரிய எல் கே சுதீஷ்.
கட்டினா நாங்க பொழைப்பது எப்படிடா? பொழைப்பது எப்படி? நீ ஒண்ணு பண்ணு, ஒன்னே உனக்கு மட்டும் வரியை குறைச்சிரு. இந்த விஷத்துக்கு வரியை குறைச்சிரு. விஷத்துக்கு வரியை குறைச்சிட்டுன்னு அதை வாங்கிட்டு நாங்க தமிழக மக்கள் செத்து போனோம். திராவிட மாடல் ஆட்சி என்று கூறிக்கொண்டு அதுக்கு உண்டான எடுத்துக்காட்டு. ஏன்னா திராவிட மாடல்னா உனக்கு என்னன்னு தெரியாது. உங்க அப்பா ஏதோ சொல்லிட்டு போயிட்டான், அதையே புடிச்சிட்டு ஆட்சியை புடிச்சிட்டு இருக்கிற நீ. இன்னைக்கு சொல்றேன் கேட்டுக்க, இந்த மக்கள் மன்றத்துக்கு முன்னாடி அடுத்த தேர்தல் உள்ளாட்சி மன்ற தேர்தலில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சேர்ந்த உறுப்பினர்கள் உள்ளே நுழைவோம். அப்பொழுது தெரியும் எங்களது ஆட்டம் என்னவென்று. உன்னை இப்படி கூட்டு வந்து அழகு வச்சு பார்த்துட்டு இருக்கிற ஒரு மேயரா? ஏடா உனக்கெல்லாம் கரண உள்ளங்கிறதே கிடையாதா? உனக்கு எதுக்குடா சைரன் காரு, பின்னாடி ஏழு பேரு இருக்கிற ஆணையர்களை கூட்டிட்டு குமிசனை கூட்டிட்டு சொல்லிட்டு புருன்னு போயிட்டு வந்துட்டு இருக்கிற. ரெண்டு நாளைக்கு முன்னாடி மேயர் ஆபீஸ்ல இருந்து நேரா வேலம்பாளையம் வந்திய, அங்க ஒரு இந்திக்காரர் ஒரு பெரியவர் போயிட்டு இருக்கிறாரு. உனக்கு என்ன அவசரம்? தொண்ணூறுல போற, தொண்ணூறுல போய் எதுக்காக போற? சைரன் கார் எதற்கு கொடுத்திருக்காங்க தெரியுமா உனக்கு? உனக்கு எதுக்கு சைரன் கார் கொடுத்திருக்காங்க? ஒரு மேயருக்கு சைரன் கார் கொடுத்ததுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா மக்கள் பணியை விரைந்து செய்ய. ஆனா மக்கள் பணி செய்யறியா நீ? உன்னோட கட்சி பணி செய்யறதுக்கு சர சரன்னு போயிட்டு இருக்கிற. இதுக்கு ஒரு மேயர் பதவி, உனக்கு பின்னாடி ஏழு எட்டு பேரும் கையாளு. இதெல்லாம் வந்து மக்களோட வரிப்பணம் வீணா போகுது. இதையெல்லாம் குறைச்சுக்க. ஓ ஆட்சி உன்னோட நிர்வாகம் சரியா இருக்குதுன்னா உனக்கு பாதுகாப்பு அந்த மக்கள் தருவார்கள். காவல்துறை வேணாம், வேற யாரும் வேணாம். மேயர்னு ஒரு போர்டை போட்டுட்டு போற வழியில பூராமே உனக்கு ஒரு மரியாதை இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா சொத்து வரி, குடிநீர் வரி, குப்பை வரி, இப்படி எல்லாத்தையும் ஏற்றிட்டு போகாதீங்க. இது பல ஊர்ல இருந்து வந்து தான் ஊர்ல பொழைக்க முடியலையேன்னு வந்து இந்த திருப்பூர் மாநகரத்துல வந்து பொழைக்க வந்திருக்கிறாங்க. தயவு செய்து அவங்கள வாழ விடு. இருக்கிற வரியெல்லாம் நீ பேசி வச்சிட்டு இருந்தீங்கன்னா இதுக்கு உண்டான தண்டனையை எங்க தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமையும் போது உனக்கு சாகுமணி அடிக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். இங்க நிக்கிற கூட்டம்னா கேப்டன் கூட்டம். அஞ்சு பைசா கூட வாங்காது, பிரியாணிக்கோ கோட்டருக்கோ பின்னாடி வர்ற கூட்டம் கிடையாது. கேப்டன் என்கின்ற ஒற்றை சொல்லுக்கு வந்த கூட்டம் இது. உனக்கு நாளைக்கு சவுக்கு சாவடி சாவுமணி அடிக்கத்தான் போகுது. நீ இந்த சைரன் காரை விட்டுட்டு ஓடத்தான் போற.
அன்னைக்கு உனக்கு இன்னைக்கு என்னெல்லாம் சொகுசு இருக்குதோ நாளைக்கு நீ ரோட்ல தனியா போற அளவுக்கு உன்னோட நிலைமை வரும். ஏன்னா என்னோட கேப்டன் ராசிய நீ நல்லா உணர்ந்து பார்த்துக்க மேயர் அவர்களே. கேப்டனை எதிர்த்தவருக்கு தமிழகத்தில் வாழ்வு இல்லை, இது வரலாறு. உணர்ந்து கொள், துரோகத்தின் பிறப்பிடமே தெரிந்து கொள். தயவு செய்து சொல்றேன், ஒரு மேயருங்கிற பதவிய உனக்கு எங்க மக்கள் திருப்பூர் மாநகரத்தில் இருக்க அறுபது வார்டு சேர்ந்து மக்கள் சேர்ந்து உனக்கு ஒரு பதவியை கொடுத்திருக்கிறாங்க. இத்தனை நாளா நீ என்னத்தையோ கொள்ளையடிச்சு என்னவோ சேர்த்து வச்சு அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. இருக்கிற கொஞ்ச நாள்லனாச்சும் இந்த மக்களுக்கு தயவு செய்து இந்த வரியெல்லாம் கொஞ்சம் உயர்த்தி, இப்ப எவ்வளவு தூரம் உயர்த்திருக்கே அதெல்லாம் ஆணையாளரை கூப்பிட்டு, உனக்கு சொம்பரிச்சிட்டு இருக்கிற அந்த ஆணையாளரை கூப்பிட்டு கொஞ்சம் என்ன பண்ணலாம், என்ன காரி காரி துப்புறாங்க, என்ன கழுவி கழுவி ஊத்துறாங்க, இதுக்கு எதனாச்சும் வழி இருக்குதா, நான் என்ன பண்ண முடியும்? மேல எங்க அப்பா சொட்டத்தலை உட்கார்ந்து இருக்கிறான், தோப்பா தலைய ஸ்டாலின், அவன் சொல்றதை பூரா கேட்டுட்டு நான் இங்க வந்து ஒரு ஏத்திட்டு இருக்கிறேன். அதையெல்லாம் கொஞ்சம் பேசி நீங்க சரி பண்ண முடியுங்க. அடுத்த தடவை நான் கவுன்சிலராக கூட வர முடியாது போல இருக்குது. ஏன்னா விழுப்புரத்துல பாத்தீங்கன்னா உன்னோட கட்சிக்கார ஒருத்தன் பொன்முடின்னு சொல்லுவாங்க, தங்க மயிர்னு சொல்லுவாங்க தமிழ்ல. அந்த பொன்முடி என்ன பண்ணிருக்கா, நேற்றுக்கு மக்களோட காரை விட்டு கூட இறங்கல, வெள்ளம் ஊத்து வீடே நாசமா போச்சு, குடிக்க இடம் இல்ல, உட்கார இடம் இல்ல, உணவு இல்ல, எதுவுமே இல்ல, மக்கள் வாடிக்கொண்டிருக்கிற அந்த வேலையில இவர் அந்த சைரன் வச்ச காரை விட்டு இறங்கல. இறங்குடா நாயே என்று சொன்னானே அவன்தான் தமிழக மக்கள். இன்னைக்கு உன்னை இறங்குடா சொன்ன அதே மக்கள் நாளைக்கு ஆட்சியை விட்டு இறக்குவாங்க. சேத்து எடுத்து உன் மூச்சுல வீசினாங்க, அந்த சேத்துக்கரையோட சென்றாயே. நேற்றைக்கு நடந்த நிகழ்வு தமிழக மக்களே, இதை எந்த டிவிலையும் சரியா போடல, உணர்ந்துக்கங்க. ஒரு அமைச்சருக்கு மேல சேத்து எடுத்து நேற்றுக்கு விழுப்புரத்துல வந்து வீசி இருக்கிறாங்க. அந்த வீர மக்களுக்கு இந்த நேரத்தில் என்னோட சல்யூட்டை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு சேத்து அடிச்சு வாரி வீசி முகத்துல வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதே சைரன் கார்ல போற அமைச்சர் என்றால் ஒரு மரியாதை வேணும், அது மக்கள் மனசுல இருக்கணும். நீ ஏன் இந்த மாதிரி தெரியணும்? உனக்கு அதுல என்ன சுகத்தை கண்ட? அடுத்த அடுத்த எலெக்ஷன்ல நீ இன்னும் ஜெயிச்சிட முடியுமா, அல்லது கூட்டணி தான் ஜெயிச்ச முடியுமா? அதே போல இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரனுங்கன்னு ஒருத்தன் இருக்கிறானுங்க தமிழ்நாட்டுல, கே எஸ் கருப்புசாமி, உமாநாத், ஜோதி பாசு இவங்களுக்கு அப்புறம் இன்னைக்கு அந்த கட்சியில தலைவர்கள் இல்ல. அவனுக்கு என்னன்னா முதல்ல உண்டியில குலுக்கிட்டு இருந்தாங்க, இப்ப எல்லா பக்கமும் உண்டியில குலுக்கிறது இல்ல, கோபாலபுரத்துல மட்டும் உண்டியில குலுக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. மானங்கெட்ட கம்யூனிஸ்ட், உனக்கு வெட்கம், சூடு, சொரண இதெல்லாம் இருந்தா இந்த இடத்துல நீ இங்க நடத்திட்டு இருக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்தை மாதிரி நடத்தி முதல்ல ஒரு நாலு பேர் சேர்ந்து கொடியை புடிச்சிட்டு போவீங்களே, எங்கடா போய் தொலைஞ்சீங்க? எதுக்குடா இந்த மானங்கட்ட பொழப்பு? எதுக்குடா உங்களுக்கு இந்த மானங்கட்ட பொழப்பு?
கூட்டணி தர்மம்னா இதுதானா? மக்களோட உயர்வு, வரி உயர்வு, குடிநீர் வரி உயர்வு, இதை கண்டிச்சு உன்னால கேள்வி கேட்க முடியாது. ஆட்சி மன்றத்துக்குள்ள போய் உட்கார்ந்து கவுன்சிலர் ஆகி யாருக்கு நான் மயிர் புடிங்கிட்டு இருக்கிறீங்க? ஒரு கவுன்சிலரா இருக்கீங்கன்னா மக்களோட குறைய அந்த இடத்துல வந்து என்னன்னு கேட்கணும். அதுக்கு தான் வந்து உங்கள் மக்கள் ம- மாமன்ற உறுப்பினரா உள்ள அனுப்பி இருக்கிறோம். வெக்கங்கட்ட கம்யூனிஸ்ட உங்களை மறுபடியும் கேட்கிறேன். அந்த வைகோன்னு ஒருத்தர் இருப்பான், அவன் ஒரு சைக்கோ, அது உங்க எல்லாத்துக்கும் தெரியும். அவங்க அவனோட கூட்டணியில இருந்து ரெண்டு பேரும் உள்ள இருக்கிறாங்க. அவனுங்களும் யாருக்கு மயிர் புடிங்கிட்டு இருக்காங்கன்னு தெரியல. மாநகராட்சி மன்ற உறுப்பினர்னா அதுக்கு ஒரு கெத்து வேணும், ஒரு எம்எல்ஏக்கு சமம். ஆனா அது எப்படி நடந்துக்கிறீங்களா?
இந்த அளவுக்கு எங்களை பேச வைக்கிறீங்க. நான் இன்னும் மறுபடியும் சொல்றேன், அடுத்தவருக்கு வழிவிடும் விதமாக என்னோட பாயிண்டை குறைச்சிக்கிறேன். இதே நிலை நீடித்தால் எங்கள் கழகத்தின் காவல் தெய்வம் அந்நியார் அவர்களை அழைத்து வந்து இதே இடத்தில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி உங்க அப்பா ஏற்றி வச்ச அந்த வரி உரிமையை ஏற்றே தீர்வோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உன் முகத்தை பார்க்கலையே, நானும் தொடங்கலையே, போன இடம் தோணலையே, இருக்க மனம் கூடலையே, கொடி புடிச்சு ஆடுன இடம் வெறச்சோடி கிடக்குதம்மா, புரண்டெழுந்த காட்டு மணலும் உன்னையும் என்னையும் தேடுதம்மா. எங்க இருக்க எங்க இருக்க காடே தேடுது அம்மாடி, எங்களை விட்டு எப்படி நீயும் தனிச்சிருப்ப அம்மாடி. உன் முகத்தை பார்க்கலையே, நானும் தொடங்கலையே, உன் முகத்தை பார்க்கலையே.